அன்பு நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். ஒரு சின்ன கதை. விவசாயி ஒருத்தர் தன்னோட வயலில் விளைஞ்ச காய்கறிகளை அறுவடை செஞ்சு சந்தைக்கு எடுத்து போயிட்டு இருக்கிறாரு விற்பனை செய்யறதுக்கு. போகிற வழியில் அவரோட வண்டி பள்ளத்தில் சிக்கிருச்சு. ரொம்ப கவலைப்படுறாரு. போகிற வரவங்ககிட்ட உதவி கேட்குறாரு. யாருமே அவருக்கு உதவி செய்யலை. ரொம்ப மன உடைஞ்சு, கடவுளே எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, உதவி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருந்தி தானாகவே வண்டியை தள்ள முயற்சி செய்கிறார். திடீர்னு திரும்பி பார்க்கும்போது வண்டிக்கு பின்னாடி ஒரு பெரியவர் வண்டியை தள்ளி விட்டுட்டு இருக்கிறார். ஓடி போய் அவர்கிட்ட கேட்குறாரு, நான் யார் யார்கிட்டயோ உதவி கேட்டேன், யாருமே செய்யலை. கடவுள்கிட்டையும் கூட கேட்டேன், அவரும் உதவி செய்யலை. ஆனால் நீங்கள் உங்ககிட்ட கேட்காமையே உதவி செய்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த முதியவர் சொல்கிறாரு, எந்த ஒரு வேலையுமே மற்றவங்கக்கிட்ட உதவி கேட்காம நம்ம கொஞ்சமாவது முயற்சி செஞ்சால் மட்டும்தான் அந்த கடவுளே நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தன்னோட தவறை அவரை உணர்ந்துக்கிறாரு. இதே மாதிரி நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் முயற்சி செய்யாமல் மற்றவங்கக்கிட்ட உதவி கேட்கக்கூடாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.